அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி, மாசி மாதம் 4ஆம் தேதி மாலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். இந்த அறிக்கை உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி இதை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமானாச்சுன்னா எல்லாருக்கும் போய் சேரும். அதை செஞ்சீங்கன்னாலே பெரிய புண்ணியம். என்னென்னு கேட்டிங்கன்னா உண்மையான வானிலை அறிக்கை போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். ரைட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டு, நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான், திரும்ப திரும்ப ஏன் சொன்னோம்னா இது வரைக்கும் போய் சேராதவங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கும் சேரணும், உங்களுக்கும் நினைவூட்டலாக இருக்கணுங்கிறதுக்காக தான். மாசியில் ஒரு மழைக்காலம், இதில் சந்தேகமே இல்லை. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் 2000 இப்போ இன்றைக்கி காலை இப்போ தான் டிவியில் பார்த்தேன் நான் கூட, அது கூட நம்ம அப்லோட் பண்ணுறேன் இப்போ. அதாவது வந்து இப்போ வந்து மாசி மாதத்தில் ஒரு தாழ்வு பகுதியில் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையமே சொல்லியிருக்கு. அதாவது Feb 20/21 முதல் 24/25 வரை டெல்டாவில் மழை நிச்சயம். அப்படின்னா தமிழகத்தில் வேறு எங்கேயும் பெய்யாதா? டெல்டாவில் மழை நிச்சயம், நிச்சயமாக மழை பெய்யும், அதில் சந்தேகமே கிடையாது. தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் மழை நிச்சயமாக இருக்குது. மத்திய மாவட்டங்களுக்கும் வடக்கே எவ்வளோ முன்னேற போகிறதுங்கிறது வந்து நம்ம கையில் இல்லை, அது வந்து உயர் அழுத்தத்தின் கையில் இருக்குது. எவ்வளோதான் உயர் அழுத்தம் வந்தாலும் டெல்டாவில் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் என்னுடைய செய்தி. அப்புறமா வந்து தெற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளது. 2002ஆம் ஆண்டுக்கு பிறகு பிப்ரவரி மாதத்தில் தற்போது தாழ்வு பகுதி உருவாகி உள்ளது. இது வந்து புதிய தலைமுறையில் இன்றைக்கி பார்த்த செய்திங்க. அதாவது தாழ்வு பகுதி உருவாயிடுச்சு 2002க்கு அப்புறம்னா கிட்டத்தட்ட 24 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் மாசி மாதம், அதாவது பிப்ரவரி மாதத்தில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. ரைட்டுங்களா? இது என்ன பண்ணும்? அப்படி தாழ்வு பகுதி உருவாகிறது கூட முக்கியம் இல்லை. எம்ஜேஓன்னு போட்டு கொஸ்டின் மார்க் போட்டிருக்கோம் பாருங்கள். எம்ஜேஓங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் சொல்லுவாங்க. மேடன் ஜூலியன் ரெண்டு பேர், மேடன் ஒருத்தன் ஜூலியன் ஒருத்தன் கண்டுபிடிச்சாங்க. அவங்க பேரில் அது மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் சொல்லக்கூடிய மேடன் ஜூலியன் அலைவு தமிழில். அது வந்து வந்தாலே ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணாமல் போனதாக சரித்திரமே கிடையாது. இப்போ மாசி மாதம் வந்திருக்கு, தாழ்வு பகுதி வருது, ஏதாவது பண்ணாமல் அது போகாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன். அதாவது வந்து கிராமத்து பழமொழியில் சொல்லுவாங்கள்ல, பேனை பெருமாள் ஆக்கிடும்னு சொல்லிட்டு. அதாவது அது ஒரு எம்ஜிஓங்கிறது வந்து 60 நாள் 45 நாளில் உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு மேகக்கூட்டம், ரைட்டுங்களா? நிறைய மேகங்கள் அதாவது பூஸ்ட் பண்ணுறது. அது வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற நிகழ்வை வந்து நீராவியை வந்து மேலே செலுத்தும். நிலக்கடு நடுக்கோட்டு பகுதியிலேருந்து வட அரைக்கோளத்துக்கு செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு, ரைட்டுங்களா? அதனால தான் பயப்படுறோம். இதோட போகலைங்க. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி திருப்பி போனது திருப்பி சுற்றி வருது. வானிலை மாற்றம் என்னென்ன பாடுபடுத்துது பாருங்கள். அதுக்காக உடனே பச்சையாக இருக்கிறதெல்லாம் அறுத்துருங்க அப்படின்லாம் நான் சொல்லலை. மழை இருக்கலாம், 10 சென்டிமீட்டர் வேணால் நல்ல காய்ச்சலில் இருக்குது, கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும். அறுவடை செய்கிறவங்க ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் அறங்க, நான் சொல்ல மாட்டேங்க. 20ஆம் தேதி வரைக்கும் அறுவடைங்கிறதுலாம் சொல்லவே கூடாது. 20ஆம் தேதியே மழை வரும். வெள்ளிக்கிழமை நிறையா வந்து முகூர்த்த நாள், நிறைய சுப நிகழ்வுகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்கூலில் வந்து ஆடிட்டோரியம் இல்லாதவங்க வந்து வெளியில் சாயங்காலத்தை அந்த கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதெல்லாம் கேள்விப்படுறேன். அவங்களுக்கெல்லாம் நிச்சயமான இடைஞ்சலாக இருக்கும். சனிக்கிழமை நிச்சயமான மழை, வெள்ளிக்கிழமை மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது நல்லது, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் மார்ச் மாதமும் மழை இருக்குது. அதுக்குள்ளே ஒரு கேப் இருக்கும். 25, 26க்கு அப்புறம் 28 மார்ச் 1ஆம் தேதியே, அதாவது 28க்கு தான் பிப்ரவரி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 8 நாள் 10 நாள் நிச்சயமாக ஒரு கேப் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அறுவடை, அதாவது முதிராத தானியங்கள் முதிர்ந்த பிறகு அதை அறுவடை வச்சுக்கலாம், ரைட்டுங்களா? இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, பருத்தி போட போகிறேன், அதாவது கோடைக்கால பயிர்கள், அதனால் அதெல்லாம் செய்யாதீங்க. இப்போதைக்கு வேண்டாம், இப்போதைக்கு தயவு செய்து வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா போட்டு முளை வீணாக போயிடும், வேறு ஒன்றும் இல்லை. வயலில் தான் போட போகிறீங்க, வீணாக போயிடும், ரைட்டுங்களா? இது வந்து உயர் அழுத்தம் இல்லை விலகிடுச்சு, அதாவது வந்து கிழக்கு பக்கம் உள்ள பசிபிக் பெருங்கடல் உயர் அழுத்தம் விலகிடுச்சுன்னா மழை நமக்கு வந்து ஏரி பெய்யறதுக்கு, அதாவது ஏரி பெய்யறதுக்குன்னா என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சென்னை வரைக்கும் தெற்கு ஆந்திரா வரைக்கும் ஏரி பெய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த உயர் அழுத்தம் மட்டும் இல்லை, அரபிக்கடலில் ஒரு உயர் அழுத்தம் இருக்குது, ரைட்டுங்களா? இது அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடல்கள் என்ன பண்ணும், உங்களுக்கு தான் பல நட சொல்லிட்டேன். மாடல்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதை அந்தனுடைய டேட்டாவை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படின்னு தான் சொல்லும். ஆனால் நம்ம வந்து இந்த ஆய்வு பண்ணுறோங்கிறல, இதுதான் ஆய்வு பண்ணுறதுங்கிறது, இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த 17ஆம் தேதி 18ஆம் தேதி இது மாடலை டிபெண்ட் பண்ணி தானே நானும் சொல்கிறேன், மாடலை டிபெண்ட் பண்ணி தான் சொல்கிறேன். அதாவது வந்து நீங்கள் வந்து வானிலை அறிக்கை நான் சொல்கிறதுக்கு இல்லை, ஒருத்தர் ஒரு விதமாக சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? இதை வந்து நம்ம கணிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். இதை கணிக்கிறதுங்கிறத நான் வந்து நேராக போய் கடலில் போய் நின்றுக்கிட்டா அதெல்லாம் கிடையாது. ஏகப்பட்ட வானிலை தரவுகள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்குது. நீங்கள் வந்து இது சம்மந்தமாக அஸ்ட்ரானமி சும்மா படிச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்க வரும். அதனுடைய தேடல் இருக்கணும். தேடல் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், நிச்சயமாக அது கிடைக்கும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாகவே இதுவே ஒரு ஒரு நாளும் ஒரு பாடம் நமக்கு கற்றுத்தரும். வானம் நமக்கு ஒரு போதி மரம், நாளும் நமக்கு அது செய்தி தரும். அதுதான் உண்மை. வானிலைங்கிறது வந்து நிச்சயமாக அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றத்துக்கான செய்தியை தந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், 24 வருஷத்துக்கு அப்புறம் மாசியில் ஒரு மழைக்காலம். அதாவது மழைக்காலம் மாதிரியே இருக்கும். ஐப்பசி மாதமாக மாசி மாதமாக என்னையா உலகம் கெட்டு போச்சு. இந்த பேச்சை வந்து ஒரு வாரம் கழிச்சு கேட்பீங்க. ஊடகங்கள் பெருசாக பேசும். அதுவும் சென்னைக்கு பெஞ்சுதுன்னா பேசும், இல்லாட்டினா பேசாது. அதுவும் உங்களுக்கு தெரியும். நம்மளை பற்றி அவங்கள பொருட்படுத்த மாட்டாங்க. சென்னையில் லேசாக நாலு தூத்தம் ஊந்துருச்சுன்னா என்ன ஆச்சு வானம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேச்சு வரும். நிறையா வந்து விவாதங்கள் நடைபெறும். ரைட்டு. இப்போ நமக்கு டெல்டாவில் அறுவடை வேலையாக இருக்கும். ரைட்டுங்களா? கிட்டக்கிட்ட முடிஞ்சிடுச்சு. நெல் வந்து போடாமல் வச்சுருக்கிறவங்க, ரோட்டில் காயப்போட்டு வச்சுருக்கிறவங்க, வியாபாரிக்கு போடுறவங்க, ஏன்னா 700 மூட்டை தான் வாங்குறாங்க, 800 மூட்டை தான் வாங்குறாங்க, டிலே ஆகுது அப்படின்னு கொட்டி வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் ஜாக்கிரதை. அறுவடை செய்கிறவங்க இன்றைக்கி 16, நாளைக்கு 17, 18ஆம் தேதி அறுவடை ஆயிடுச்சு. 18 ஒரு நாள் விட்டுட்டு 19ஆம் தேதி வைக்கல சுருட்டை பாருங்கள். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் 20ஆம் தேதி எந்த வேலையும் வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளிக்கிழமை மதியமே மழை தொடங்கிறதுக்கு டெல்டா கடலோரங்களில், குறிப்பாக நான் சொல்கிறது டெல்டா கடலோரங்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மத்திய மாவட்டங்கள்லாம் நிச்சயமாக 21ஆம் தேதி மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். எம்ஜிஓ ரிட்டர்ன்ஸ்னு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, 21ஆம் தேதி 22, 24லுமே அது வந்து ஃபோர்த்து ஃபேஸில் தான் இருக்குது. ரைட்டுங்களா? அது போகிறதும் இல்லாமல் 1ஆம் தேதி 2ஆம் தேதி போயிடுது. எயித்து ஃபேஸுக்கு போயிட்டு திருப்பி ஒரு சர்க்கிள் அடித்து 8, 9க்கு வந்து 11, 12ல் பழையபடி செகண்ட் ஃபேஸ் தேர்ட் ஃபேஸ் வந்துடுதுங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப பயப்படுறது எதுனான்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஓ ஒரே ஒரு காரணத்துக்காக தான். எம்ஜிஓ எது வேணாலும் பண்ணும், எப்படி வேணாலும் பண்ணும். அதான் நான் சொன்னேனே, சிம்பிளாக சொல்கிறதுனா பேனை பெருமாள் ஆக்கிட்டு போயிடும். சின்ன ஒரு நிகழ்வை கூட பெரிய நிகழ்வாக ஆக்கிட்டு பூஸ்ட் பண்ணி மழையை கொட்டிட்டு போயிடும். அதுவும் இல்லாமல் இப்போ வர்ற மேப்பை பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மன்னார் வளைகுடா கிட்ட வர்ற மாதிரி இருக்குது. அதாவது பனை மரத்தில் தேள் கொட்டினா தென்னை மரத்தில் நெறி ஏறுங்கிற கதையில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நிகழ்வு எங்கேயோ இருக்கும் சுழற்சி, மழை எங்கேயோ பெய்யும். ஏன்னா காற்று குவிதல், குளிர்காற்று எந்த பக்கத்துலேருந்து வருது, இந்த காற்று போய் சேர்றது எங்கே இடம், காற்று குவியும் இடம் எங்கேயோ அங்கே தான் மழை. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கடல்லையே கூட வியாழக்கிழமையில தான் கூட இப்போ நாளைக்கு நாளைக்கே வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கில் நாளையிலேருந்து மேகமூட்டம் ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து மழை பெறுவது போன்ற ஒரு மிரட்டல் இருக்கும். 20ஆம் தேதி தான் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மழை தொடங்கும். மேகமூட்டமான வானிலை, மிரட்டல் வானிலை இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் வந்து மார்ச் மாதத்தில் மத்தியிலையும் ஒரு நிகழ்வுக்கு வாய்ப்பு, கடுமையான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாற்றம் என்கிறது வார்த்தை மட்டும்தான் மாறாதது, பாக்கி எல்லாமே மாறக்கூடியது தான். அதனால் அதை வந்து ஸ்திரமாக சொல்லிட முடியாது. இன்னும் 4 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து 4, 8ஆம் தேதி, மாசி 4, மாசி 8ஆம் தேதி, இன்றைக்கி 16, 20ஆம் தேதி, மார்ச் இது பிப்ரவரி 16, 20ஆம் தேதி நிச்சயமான மழை தொடங்க இருக்குது. இந்த நிகழ்வு வச்சுருக்கிறவங்க எல்லாமே முன்னேற்பாடுகள் செஞ்சு வச்சிங்க, அலட்சியம் பண்ணிடாதீங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் செய்தியை சொல்லுங்கள், ரைட்டுங்களா? செய்தியை கொண்டு போய் சேருங்க, இந்த மாதிரி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த இப்போ வந்து நான் பருத்தி போட போகிறேன், இப்போ தான் உளுந்து விதைக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் நிதானம் பண்ணுங்கள். கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கிட்டு விதைக்கலாம். ஏன்னா அடுத்தது மார்ச் 7ஆம் தேதி நிகழ்வு என்னங்கிறது இன்னும் கரெக்டாக கன்ஃபார்மாக தெரியல. நீ 7ஆம் தேதி கிடையாது, 13, 14ஆம் தேதி மார்ச் மத்தியில் நிச்சயமாக ஒரு நிகழ்வு வர்றதுக்கான வாய்ப்புகள் 70% எனக்கு தெரியுது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.